அண்ட் அடுத்ததான் நான் கூப்பிட போறவங்களை பத்தியும் எல்லாருமே பேசிட்டாங்க. அண்ட் எல்லாருமே பேசும்போது ரொம்ப ஒரு மாதிரி அஹ், ரொம்ப ஒரு பர்சனல் டச் இருந்தது அவங்க பேசுறப்போ அவர் கூட. ஸோ நம்ம எல்லாருமே சின்ன வயசுல இருந்து பார்த்துட்டு இருக்கிறோம், அவங்களும் சின்ன வயசுல இருந்து நம்ம எல்லாருமே பார்த்துட்டு இருக்கோம். இப்போ ஒரு கதாநாயகனா மாஸ்டர் மகேந்திரன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். ஆம், ஆஹ், இங்க எங்க எல்லாரையும் வாழ்த்த வந்திருக்கிறவங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. லைஃப்ல டைம்ன்றது ரொம்ப ப்ரெஷியஸான ஒரு விஷயம். ஆஹ், நம்ம நம்ம ஒருத்தங்களை பத்தி நல்லதா யோசிக்கிறதா இருந்தாலும் சரி, ஒருத்தங்களை வாழ்த்துறதுக்கு வரதா இருந்தாலும் சரி, அதுக்கு ஒரு டைம் ஒன்று ஸ்பெண்ட் பண்றோம்ல, அது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ எங்க எல்லாருக்காகவும் நீங்க வந்திருக்கிறதுல முதல்ல உங்க எல்லாருக்கும் நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்றேன். Thank you so much. And அதே மாதிரி வந்துட்டு Archana, thank you so much நீங்கள் வந்ததுக்கு. ஆஹ் நிறைய ஆர்டிஸ்ட் நம்மளுக்கு ஒரு ஆசை இருக்கும், எல்லாரும் வரணும், ஆஹ் அவங்க வரும்போது அந்த ஸ்டேஜே வந்துட்டு இன்னும் நல்லா எலிவேட் ஆகணும்னு எங்களுக்கு தோணும். பட் ஆனால் சில சந்தர்ப்ப சூழ்நிலையினால அவங்களால யாராலையும் நிறைய பேரால வர முடியாது. பட் டைம் எடுத்து நீங்கள் வந்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. And sir, Rajan sir, நீங்கள் நீங்கள் பார்த்த நிறைய நிறைய சின்ன படங்கள், நிறைய நிறைய வெற்றி படங்கள்ல வந்துட்டு அந்த படம்லாம் அன்னைக்கு ஜெயிச்சிருக்கு அப்படின்னா அது காரணமே, மிகப்பெரிய காரணமே ராஜன் சார் மாதிரி மிக சிறந்த ப்ரொடியூசர்ஸ் தான். ஸோ இன்னுமே வந்து ஸ்டில் அவங்களோட ஆசீர்வாதத்தில் நாங்கள்லாம் ஓடிட்டு இருக்கோம்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் அகெயின் எவ்வளவோ பெரிய பெரிய ஸ்டேஜஸை பார்த்த சார் எங்களையும் மதிச்சு எங்களுக்காக டைம் எடுத்து வந்ததுக்கு ரொம்ப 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 நன்றி sir. Thank you so much. And yeah sir, thank you sir. உங்கள் ரெண்டு பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் ஹை அண்ட் படத்தோட பூஜையிலேருந்து இந்த சென்ஸ் லைக் நான் ப- இந்த படம் ஒன்று ஆரம்பிக்க போகிறோம் அந்த டைம்ல இருந்து இந்த செகண்ட் வரைக்கும் டைரக்டருக்கு ஒரு நண்பனா, ஒரு நல்ல வெல்விஷரா நீங்கள் எப்போவுமே இருக்கீங்க. Thank you so much for that. And Abhi, wishing all the best Abhi. Um, இந்த இந்த படம் பண்ணணும் அப்படின்றது வந்துட்டு மோர் தென் நீ பண்ணணும் அப்படின்னு நான் நினைச்சதுக்கு ஒரே ரீசன் என்ன, எனக்கு படம் ஜெயிக்கணும்ட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை. நான் ஒரு ஒரு படம் வேலை பார்க்கும்போது என் ப்ரொடியூசர் ரொம்ப நல்லா இருக்கணும், என் டைரக்டர் ரொம்ப நல்லா இருக்கணும், அவங்கள எங்கேயுமே இரிட்டேட் பண்ணவே கூடாது. நான் நான் கொ- நான் ரொம்ப வருஷம் ஆச்சு ஆக்சுவலாக ப்ரொடக்ஷனில் சாப்பாடு சாப்பிட்டு நான் அதை கூட நான் ஸ்டாப் பண்ணிடுவேன் நான் சம்டைம்ஸ். ஏன்னா என்னால் எங்கேயுமே எதுவுமே ஏறக்கூடாது இப்படிலாம் நான் ரொம்ப யோசிப்பேன். அதே மாதிரி ஒரு தாட் ப்ராசஸ் இருக்கிற ஒரு மியூசிக் டைரக்டர். எனக்கு தெரியும் நீ எவ்வளோ உழைப்ப, ஒரு ஒரு படம் ஜெயிக்கிறதுக்கு நீ எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன்னு நான் பார்த்துருக்கேன். நீ சாம் சிஎஸ் அண்ணா கிட்ட ஒர்க் பண்ணும்போதுலேருந்து லேபிள்லேருந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதோட ஒரே ரீசன் தான் நான் கூப்பிட்டதுல. Thank you so much. And எங்க ரவி கேமராமேன் ரொம்ப ஸ்வீட், ரொம்ப ரொம்ப ஸ்வீட். சம்டைம்ஸ் வந்துட்டு நாங்கள் நிறைய பேசுவோம் சினிமாக்காக. அண்ட் அவருமே வந்துட்டு ரொம்ப ஜென்யூனான ஒரு பர்சன். எதுவாக இருந்தாலும் ஓப்பனாக சொல்லிடுவார். நிறைய வாட்டி என்கிட்டலாம் வந்து நிறைய கரெக்ஷன்ஸ் எனக்கே சொல்லி, ப்ரோ இல்லை ப்ரோ நல்லா இல்லை ப்ரோ, இன்னும் நல்லா பண்ணலாம்னு நினைக்கிறேன் அப்படிலாம் சொல்லுவார். அந்த மாதிரி ஒரு டெக்னீஷியன்ஸ் இருக்கும்போது எந்த இடத்துலையுமே எந்த ஒரு ஆக்டர்ஸுமே வந்துட்டு அவ்வளோ சீக்கிரம் வந்துட்டு தப்பே செய்ய மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு டெக்னீஷியன் எங்கள் cameraman. And thank you so much sir, <laughs> love you. And எங்கள் ஆர்டிஸ்ட் அண்ட் அண்ணா சேதுனா, <laughs> நான் ரொம்ப சின்ன வயசாக தான் சொல்கிறேன்ல, எனக்கு இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே நான் ரொம்ப குழந்தையிலேருந்து நான் பார்த்துட்டு இருக்காங்க. நீ நல்லா வரணும் மஹின்னு சொல்கிறவங்க எல்லாருமே இவங்க தான். அதில் சேதுனா ஒரு முக்கியமான ஒரு பர்சன். Thank you so மச்ண்ணா இந்த வாய்ப்பு எடுத்துக்கிட்டு நீங்கள் நடிச்சிங்க வந்ததுக்கு. அண்ட் சரத், நான் எப்படி வந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு நான் ஓடிட்டு இருக்கணும், நான் எப்படி என்னோட தொழிலை நான் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் நான் வந்து போராடிட்டு இருக்கணும், அதுக்கு அதே மாதிரி ஒரு பர்சன் தான் வந்துட்டு சரத். எனக்கு ரொம்ப சந்தோஷம் மச்சான் இதில் நடிச்சதுல. இந்த படம் இல்லை, நிறைய படம் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும். And thank you so much. And Achu, Ashwin, Ashwin அவங்க சின்ன வயசு அவங்க பேனர்லலாம் நான் நடிச்சிருக்கேன். அவங்க அப்பா அவங்க அவங்க அந்த பேனரையும் மிகப்பெரிய ப்ரொடியூசர்ஸ். இன்னைக்கு நம்ம தமிழ் சினிமா இவ்வளோ நல்ல நல்ல படங்கள் கொடுத்துருக்குன்னு அவங்க பேனர், அவங்க ஃபேமிலி வந்து ஒன் ஆஃப் the main இம்பார்ட்டன்டான ஒரு ஃபேமிலி. ஸோ அதுலேருந்து வந்த ஒரு ஆக்டர் கூட நடிக்கிறேன்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு மச்சான் அவங்க கூட நடிச்சதுல. Thank you so much. And Rishi, and அவங்க மோர் தென் ஹீரோயின், இந்த படம் ஜெயிக்கிறதுக்காக நார்த்லேருந்து டிப்ஸ் வரைக்குமே வந்து இருந்து இந்த படம் நல்ல படம் நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லி அவ்வளோ சீக்கிரம் வந்து இன்னைக்கு ஒரு ஆடியோ லேபிள் வந்து ஒரு படத்துக்கு வருது அப்படின்னா அது சாதாரண விஷயமே கிடையாது. அப்படி டிப்ஸ் மாதிரி ஒரு ஆடியோ வந்துட்டு அவங்கள கூட்டிகிட்டு வந்து அவங்கள இன்ட்ரோ பண்ணி இந்த படம் ஜெயிக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறதுல thank you so much. உனக்கு நான் என்ன பேசுன்னு புரியல அண்ணா? அண்ணா நீங்கள் யா கூல்ண்ணா, நீங்கள் அதை கரெக்டாக பண்ணிருங்க. அண்ட் கூல்னா எனக்கு அவரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு அவரோட கான்ஃபிடன்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு ஒரு சினிமாவை நம்பி எல்லா படங்களுமே சரி, தேட்டரா இருக்கட்டும், ஆடியோ லான்ச்சா இருக்கட்டும், ஒரு படத்துக்காக கத்தி கத்தி அந்த படத்தை வந்துட்டு ஒரு ஒரு ஆடியோ லான்ச் வரும்போது நம்ம வந்து ஒரு தடவை தான் சொல்லுவோம், நான் அந்த ஃபங்க்ஷனுக்கு போறேன், அந்த படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு போறேன்ட்டு. பட் எல்லா டைம் எவ்ரி மினிட் அந்த படத்தோட பேரை சொல்லி சொல்லி ஒரு படத்துக்கு ப்ரொமோஷன் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, அந்த படம் ஜெயிக்கிறதுக்கு கூட நிக்கிறதா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி வந்துட்டு ஓ சாரி சாரி டிப்ஸ் இல்லை, I'm sorry, T Series, I'm extremely sorry, மன்னிச்சிருங்க, T Series, I'm sorry. So அந்த அந்த படம் ஜெயிக்கிறதுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் அந்த படத்துக்காக வந்து எப்பவுமே கத்திக்கிட்டே இருக்கிற ஒரு பர்சன் அண்ட் சினிமா நல்லா இருக்குன்னு நினைக்கிற ஒரு person. Thank you so much கூல்னா. And இந்த மாதிரி நிறைய பேர் இந்த இந்த படம் ஜெயிக்கிறதுக்கு கூட இருந்திருக்காங்க. அண்ட் ஆஸ் அன் ஆக்டராக நான் வந்துட்டு இந்த ஸ்டேஜை வந்துட்டு யூஸ் பண்ணி சில விஷயங்களை நான் வந்து உங்ககிட்ட எல்லாம் பேசணும்னு நான் நினைக்கிறேன். நிறைய நிறைய நல்ல படங்கள், நிறைய சின்ன படங்கள், நிறைய தேட்டர்ஸ் நிறைய படத்துக்கு கிடைக்க மாட்டேங்குது, and நல்ல ஒரு என்ட்ரி இருக்க மாட்டேங்குது. ஸோ அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அந்த மாதிரி ஒரு ம், அஹ், மிகப்பெரிய ஒரு விஷயத்துல மாட்டிட்டு இருக்கிறதுல நானும் ஒருத்தன். நானும் நிறைய அஹ், நல்ல நல்ல படங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நல்ல தேட்டர்ஸ் கிடைக்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன். ஸோ அந்த படம்லாம் தேட்டருக்கு வரணும். அண்ட் இந்த படமும் அஹ், நல்ல தேட்டர்ஸ் கிடைக்கணும். எங்கள் ப்ரொடியூசர் ரொம்ப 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 நல்லா இருக்கணும். டே ஒன் அவர் என்கிட்ட வந்துட்டு கை கொடுத்து சொன்னார், நீங்கள் கவலையே படாதீங்க மகேந்திரன், இந்த படத்தை கண்டிப்பாக நான் முடிச்சு நான் அந்த நல்ல ஸ்டேஜுக்கு கொண்டு வருவேன்னு சொன்னார். இன்னைக்கு அதை கொண்டு வந்திருக்காரு. Thank you so much sir அதுக்கு. அண்ட் இதே மாதிரி நிறைய நல்ல படங்கள் இருக்கு, நிறைய ஆக்டர்ஸ் இருக்காங்க. எல்லாருமே எல்லா ஆக்டர்ஸையுமே சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் எல்லா ஆடியோ லான்ச்சுக்குமே போங்க. நிறைய பேர் நிறைய ஆக்டர்ஸ் கூட சி நம்ம நினைக்கிறோம் நம்ம அந்த படத்தில் நடிக்கவே இல்லை, நம்ம ஏன் போகணும்னு நினைக்கிறோம். பட் அது கிடையவே கிடையாது. நீங்க நீங்க எல்லாம் நிறைய ஆக்டர்ஸாக இருக்கட்டும் அண்ட் அந்த ப்ரொடியூசர் டைரக்டர்ஸ் நீங்க எல்லாம் வரும்போது அந்த ஸ்டேஜோட வேல்யூவே இன்க்ரீஸ் ஆகுது. ஏன்னா நீங்க எல்லாம் சொன்னீங்கன்னா இன்னும் அந்த ஆடியன்ஸ் நிறைய பேர் அதை திரும்பி பார்ப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. நிறைய நிறைய பேருக்கு சப்போர்ட் பண்ணுங்க. And thank you so much. And press, thank you. நான் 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 வந்து கரெக்டாக பண்ணாலும் சரி நீங்கள் தான் எனக்கு கேள்வி கேட்பீங்க. அஹ் நான் நல்லா பண்ணாலும் சரி நீங்கள் எல்லாரும் தான் என்னை பாராட்டுவீங்க. நீங்கள் எல்லாம் எனக்கு ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான பர்சன் என் என் லைஃப்பில் ஒரு ஒரு ப்ரெஸ் அண்ட் மீடியாவுமே. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. உங்கள் கையில் இருக்க இந்த படம் நீங்கள் கொண்டு போயிட்டு ஆடியன்ஸ் கிட்ட சேர்க்கணும், நல்லபடியாக எழுதணும். நாங்கள் சார் சொன்ன மாதிரி நாங்கள் நாங்கள் நல்லா பண்ணியிருந்தா நீங்கள் நல்லா பண்ணியிருக்கேன்னு எழுதுங்க, எழுதாம மட்டும் விட்டுறாதீங்க. அண்ட் இங்கே வந்திருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் நவீன் சார், எங்க எங்கள் டைரக்டர் சார், படம் ஆரம்பிச்சதே அவர்கிட்ட இருந்து தான். ஆம், எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஆஹ் என்னைக்குமே வந்துட்டு அவர் சின்ன படம் பெரிய படம்ன்றது அவர் வந்து நினைச்சதே கிடையாது. டே ஒன்ல இருந்து கதை சொன்ன நாள்ல இருந்து இன்னி வரைக்கும் அந்த படத்துக்காக எவ்வளவோ ப்ரெஷர், எவ்வளவோ தூங்க, எனக்கு அதெல்லாம் அவரெல்லாம் தெரிஞ்சு ஒரு அஞ்சாறு நாள்லாம் தூங்காமலாம் வந்து அவர் ரொம்ப ப்ரெஷர்லாம் அனுபவிச்சிருக்காரு இந்த படம் நல்லபடியா வெளியே வரணும்ட்டு. ஏன்னா இது ரொம்ப பெரிய படம் கிடையாது, ஒரு பயங்கரமான ஒரு கேஷ் ஃப்ளோலாம் இருந்து ஒரு படத்தை பக்காவா பண்றதுக்கு. இது ஒரு குட்டி படம். ந- ஒரு நல்ல ப்ரொடியூசர் கிடைச்சிருக்காரு, அவருக்கு ஏத்த மாதிரி நிறைய பார்த்து பார்த்து பண்றதுல வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அது எங்க டைரக்டர் வந்து ரொம்ப நல்லா அந்த ப்ரொடியூசருக்கு என்ன பண்ணணுமோ எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ thank you sir. இந்த ஒரு இந்த ஒரு வாய்ப்பை ஒரு ஒரு ஹீரோவா என்னை கேஸ்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் இங்க வந்திருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Love you all. எனக்கு உங்க எல்லாரையும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நீங்க இல்லைன்னா சினிமாவே கிடையாது. ப்ளீஸ் நீங்க சினிமாவை சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க, தேட்டருக்கு வாங்க, படம் பாருங்க. Thank you so much. And P R ரேகாக்கா, thank you, <laughs> thank you so much. And anchor பண்ணவருக்கும் ரொம்ப நன்றி. நான் ஒரு டூ டேஸ் முன்னாடி ஒரு இன்டர்வியூ பண்ணாங்க, அப்போவே கொஷின்ஸ்லாம் ரொம்ப க்யூட்டாக கேட்டாங்க. அண்ட் அவங்களே இந்த ஷோ ஆங்கர் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப happy. Thank you.
Thank you so much, means a lot. எல்லாரும் ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்துடலாம்.
பலத்த கைத்தட்டல் கொடுத்துடலாம்.